தொழில்நுட்ப வளர்ச்சி ஒரு விரிவான கட்டுரை, நூறு சொற்கள். அறிமுகம். இன்றைய உலகம் முழுவதும் ஒரு மாற்றமடைந்த சமூகமாக மாறியுள்ளது. அந்த மாற்றத்திற்கு முக்கிய காரணமாக தொழில்நுட்ப வளர்ச்சி கருதப்படுகிறது. மனிதன் கல்லூரியிலிருந்து அறிவுயிராக மாறியதும் அறிவியலும் கண்டுபிடிப்புகளும் தான். இன்று தொழில்நுட்பம் இல்லாமல் ஒரு நிமிடம் கூட நம் வாழ்க்கை நகர முடியாது என்ற அளவிற்கு அது பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. தொழில்நுட்பம் என்றால் என்ன? தொழில்நுட்பம் என்பது மனிதனின் வாழ்க்கையை எளிமைப்படுத்தும் கருவிகளையும் முறைகளையும் கண்டுபிடிப்புகளையும் உள்ளடக்கியது. இது மனிதனின் உழைப்பையும் நேரத்தையும் குறைத்து திறனையும் செயல்திறனையும் அதிகரிக்கிறது. வாழ்க்கையில் தொழில்நுட்பத்தின் பங்கு. இன்றைய உலகில் தொழில்நுட்பம் இல்லாமல் ஒரு நாள் கூட கடக்க முடியாது. உணவு, உடை, இருப்பிடம் முதல் கல்வி, மருத்துவம், தகவல் தொடர்பு, வியாபாரம், ஊடக வளர்ச்சி, பாதுகாப்பு, மக்களாட்சி போன்ற துறைகளில் தொழில்நுட்பம் அதிக தாக்கத்தை செலுத்துகிறது. கல்வியில் தொழில்நுட்பம். இப்போது மாணவர்கள் ஆன்லைன் வகுப்புகள், டிஜிட்டல் புத்தகங்கள், வீடியோ டியூட்டோரியல்கள், ஸ்மார்ட் கிளாஸ் ஆகியவற்றின் மூலம் கல்வி பெறுகிறார்கள். ரோபோட் ஆசிரியர்கள், ஏ ஐ அடிப்படையிலான கல்வி முறைகள் மாணவர்களின் பயிற்சியை உயர்த்துகின்றன. மருத்துவத்துறையில் மருத்துவம் என்பது வாழ்வின் தளிர். தொழில்நுட்ப வளர்ச்சியால் சிறந்த மருத்துவ சேவைகள், நோய் நிலை கணிப்புகள், செயற்கை குழாய், தானியங்கி அறுவை சிகிச்சைகள், டெலிமெடிசின் போன்றவை உருவாகி பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டு வருகின்றன. தகவல் தொடர்பு. மொபைல் ஃபோன்கள், இணையம், சமூக ஊடகங்கள், காணொளி அழைப்புகள் இவையெல்லாம் தகவல்களை உடனுக்குடன் பகிர்வதையும் உலகம் முழுவதும் ஒருவருடன் ஒருவரை இணைப்பதையும் எளிதாக்குகின்றன. இது தொழில்நுட்ப வளர்ச்சியின் உன்னதமான உதாரணம். வியாபாரம் மற்றும் தொழில் வளர்ச்சி. இணையவழி வணிகம், இ காமர்ஸ், டிஜிட்டல் பேமெண்ட், வலைதளங்கள், ஆன்லைன் மார்க்கெட்டிங் ஆகியவற்றால் உலக சந்தையை தாண்டி வணிகம் எளிமையாக நடக்கிறது. வீட்டு வசதிகளில் ஸ்மார்ட் ஹோம் தொழில்நுட்பம், வாட்ஸ்அப், வாட்ஸ் மூலம் கட்டுப்படுத்தப்படும் மின் சாதனங்கள் போன்றவை வாழ்க்கையை தானாக இயங்கும் வகையில் மாற்றியுள்ளன. பொதுமக்கள் வாழ்க்கையில் தொழில்நுட்பம் பரிமாற்றங்கள், அரசு சேவைகள், பாஸ் பதிவு, ரேஷன் கார்டு, மருத்துவ காப்பீடு, கல்வி விவரங்கள் எல்லாம் ஆன்லைன் மூலமாக கிடைக்கின்றன. தொழில்நுட்ப வளர்ச்சியின் நன்மைகள்: நேரத்தை சேமிக்கிறது, செயல்திறனை அதிகரிக்கிறது, புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறது, அறிவின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது, உலகை ஒரு கிராமமாக மாற்றுகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சியின் எதிர்மறை விளைவுகள். வேலை வாய்ப்புகளில் இயந்திரங்களால் மனிதர்கள் தங்களது இடத்தினை இழக்கிறார்கள். சமூக ஊடகங்களால் நேரத்தை வீணாக்குகிறார்கள். தனிமை, மன அழுத்தம் போன்ற பிரச்சினைகள் ஏற்படுகின்றன.
ஹேக்கிங், சைபர் குற்றங்கள் போன்றவை கூடுகின்றன. தீர்வுகள்: தொழில்நுட்பத்தை நன்மையாக பயன்படுத்தும் பழக்கத்தினை வளர்க்க வேண்டும். கல்வியில் தொழில்நுட்ப ஒழுங்குகளை போதிக்க வேண்டும். மனிதநேயம், நேர்மையான நோக்கம் ஆகியவற்றுடன் தொழில்நுட்பத்தை இணைக்க வேண்டும். முடிவு: தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது இரு கூரிய கத்தி போன்றது. நமக்கு பயன்படும் விதமாக இதனை பயன்படுத்தினால் அது நம்மை உயர தூக்கும். இல்லையெனில் அது மனித சமுதாயத்தையே அழிக்கக்கூடிய ஆபத்தை ஏற்படுத்தும். எனவே நாமும் நமது குழந்தைகளும் தொழில்நுட்பத்தை அறிந்து சரியான வழியில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ல பகிருங்க.